தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 4ஆம் ஆண்டு சாதனைகளை விளக்கும் நோக்கில் திமுக சார்பில் சோழவரம் தெற்கு ஒன்றியம் சார்பாக மாபெரும் பொதுக்கூட்டம் சோழவரம் காரனோடையில் நடைபெற்றது. இந்த கூட்டம் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் பெருந்தலைவருமான மீ.வே. கருணாகரன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இளைஞரணி துணை அமைப்பாளர்களான என். விஜய் மற்றும் ஜி.ஆர். பத்மநாபன் வரவேற்புரை ஆற்றினார்கள். சிறப்பு அழைப்பாளராக சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மற்றும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் மற்றும் திமுக தலைமை கழக பேச்சாளரான தமிழ் சாதிக் ஆகியோர் கலந்து கொண்டு முதல்வரின் 4ஆம் ஆண்டு சாதனைகள் குறித்து விளக்கமளிக்கும் உரைகள் ஆற்றினார்கள். நிகழ்வில் ஒன்றிய நிர்வாகிகள் காசி முகமது, விஜயன், KM Duraivel, Srinivasan, Veerammal, அரசு சேகர், பொன் கோதண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் எம். ஜெகன், கௌதமன், சுகவேணி, முருகன் ஆகியோர் நன்றி கூறினார்கள். பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சிறப்பாக செய்திருந்தது.